Belsiyakitchen வாங்க, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் குலோப்ஜாம் செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோதுமை மாவில் கப்பில் அளந்து போட்டுக்கலாம். ஒரு கப்பு, 2 கப் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த மாவை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிறோம். இதில் நெய் போட்டிருக்கிறேன். நெய் போட்டு வறுக்கணும். ஏன்னா அப்போ தான் அது வாசமாக நல்லா இருக்கும், மணமணன்னு இருக்கும். எதுக்கு நம்ம வறுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பச்சை வாசம் வரும். கோதுமை மாவு இல்லையா, அதனால் பச்சை வாடை அடிக்கும். அதனால் வறுத்தோம்னா பச்சை வாடை அடிக்காது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தீயை சிம்மில் தான் வைக்கணும். கூட்டி வச்சு பண்ணிடக்கூடாது. ஏன்னா அப்போ மாவு கரிஞ்சு போயிடும் இல்லையா. அதனால் சிம்மில் வச்சு நம்ம லைட் சூடாக அந்த நெய் ஊற்றி வறுத்தப்போ நமக்கு ஒரு மணம் வரும் பார்த்திங்களா, சூடாக சூடாக அந்த மணம் வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கை இப்போ சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்து வந்தாச்சு. இப்போ நல்லா மணக்குது. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போடணும். பேக்கிங் சோடாவும் அதே போல் இந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிக்கலாம். நல்லா சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி தண்ணி மாதிரி பிணைஞ்சிடக்கூடாது. இது கொஞ்சம் பொறு பொறுன்னு கிண்டிக்கலாம். கிண்டிட்டு இன்னைக்கு கையை வச்சு நம்ம பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும். ஏன்னா ஒரேடியாக நம்ம ஊற்றினோம்னாலும் தண்ணி ஆயிரும். பார்த்துங்க, இப்படி உருந்துட்டுருக்குது. இப்போ கொஞ்சம் பால் ஊற்றலாம். இப்போ நம்ம நெய் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். நெய் வறுக்கிறதுக்கும் ஊற்றி இருக்கிறோம். ஆனாலும் நெய் இதுலேயும் ஊற்றணும். ஊற்றினா தான் நமக்கு வந்து அதோட டேஸ்ட் கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதை என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் இப்படி ஊறட்டும். ஊறின பிறகு திரும்ப நம்ம கொஞ்சம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம உருட்டும் போது அது கரெக்டான பக்கம் வரும். ஒரு அரை மணி நேரம் கழித்து உருட்டுவோம். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தாச்சு. இப்போவும் நல்லா இப்போ வந்து பிணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வந்து சாஃப்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பால் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம், நெய் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இப்போ எங்களுக்கு அதே சாஃப்டாக தான் இருக்குது. அப்படி அமுக்கி பார்த்தீங்கனாலே சாஃப்டாக இருக்கு தெரியும் உங்களுக்கு. இப்படி கல் மாதிரி இருக்காது. கல் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பால் ஊற்றி கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க, நெய் ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. தேவைப்படலைன்னா இப்படியே நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். இப்போ இப்படி பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் 1.5 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 ஊற்றிக்கலாம். அந்த கிண்ணத்துக்கே இப்போ எந்த கிண்ணம் போட்டோமோ அந்த கிண்ணத்துக்கு பாதி, இப்போ 2க்கு வந்து பாதி சீனி போட்டிருக்கிறேன். சீனி போட்டு அது நல்லா பாவு கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு, சர்க்கரையும் போட்டிருக்கு, கொதிச்சிட்ருக்குது. பிசு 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 லைட்டாக தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுங்கிற மாதிரி இருக்கும் ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக கலர் பொடி போடுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், பீட்ரூட்டை லைட்டாக ஒரு பீஸ் வெட்டி அதை நல்லா தட்டி அதில் உள்ள சாறு வந்து ஒரு சொட்டு ஊற்ற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாறிட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்து எந்த ஒரு கலர் கேசரி பொடியோ எதுவும் போடல, பீட்ரூட் சாறு தான் ஊற்றிருக்கோம். அதுவும் உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதனால் அது தாராளமாக நீங்கள் ஊற்றிக்கலாம். இன்னும் உங்களுக்கு கலர் வேணும்னா இன்னுமே நீங்கள் பீட்ரூட்டு கொஞ்சம் நிறையாவே அரைச்சி சாறு புழிஞ்சு ஊற்றிக்கலாம். எங்களுக்கு இது போதும் தோணுச்சு. இதில் 2 ஏலக்காய் தட்டி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நெய் கையில் தடவிக்கலாம். தடவிட்டு ரொம்ப எடுக்கக்கூடாது, ஏன்னா உருண்டை வந்து ஊற ஊற பெருசாக வரும். இந்த அளவுக்கு கையில் வச்சு உள்ளங்கை வந்துக்குள்ள தான் நம்ம வச்சு செய்யணும். மேலேயும் கீழேயும் வச்சு இப்படி உருட்டணும். ரொம்பவும் அமுத்தக்கூடாது, அப்படியே சாஃப்டாக உருட்டும் போது வெடிப்பு இல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வருமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப சிறுசாக தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து பெருசாக வரும், ஊறின உடனே பெருசாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன உருண்டையாகவே பண்ணிக்கலாம். இந்த அளவே போதுமானது. அதே பெருசாகிடுச்சு, இந்த அளவுக்கு போதுமானது. பாருங்க, இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம், நீ பொரிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறத போடுவோம். ரொம்ப தீயை கூட்டி வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நின்று வேகணும். இப்போ நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வந்திருக்குது. இது வந்து தீயை குறைச்சி வச்சு நல்லா வேகிற வரைக்கும் வச்சு எடுப்போம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம பாவு காய்ச்சி அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறோம். இது இப்படி எடுத்து சூடாக இருக்கும் போதே உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே போல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. பொரித்து எடுத்து பாத்திரத்தில் போட்டாச்சு. இது வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்ப்போம். பாருங்கள், குலோப்ஜாம் செஞ்சு 4 மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. எப்படி பாருங்கள், குண்டு குண்டுன்னு அழகாக வந்திருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.